ABS SOLAR TECH இணைந்துள்ள சோலார் பயன்பாட்டாளர் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ரங்கனூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோட்டைப்பட்டின்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3 வருஷமாக இவங்க கரண்ட் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. சரி, இப்போவாவது இந்த கரண்ட்டு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. நம்ம ஒரு 1 கிலோவாட் சஜஸ்ட் பண்ணோம். 340 வாட்ஸில் 2 பேனல், 150 AH பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்ரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்வெர்ட்ரு வந்து 1 கிலோவாட், அதாவது ஒரு மிக்சி ஓட்டுற அளவுக்கு கேட்டாங்க. அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய லெவலில் கொஞ்சம் பண்ணியிருக்கிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா மற்றவங்க பண்ணுறது வந்து 65,000 70,000 வரைக்கும் பண்ணுறாங்க. நம்ம பேட்ரி போட்டு ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி சோலார் அதாவது பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஈபியோட பயன்பாடு இல்லாமல் இருக்குது. வீடு கட்டியிருக்கிறாங்க, ஆனால் சோலார் போட்டால் நிறைய செலவாகுமோ அப்படின்ற யோசனையில் விட்டுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோவாட் போட்டு கொடுத்துருக்குறோம். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க கரண்ட்டு கம்பம் போட முடியாது. இது எல்லாமே கொஞ்சம் மேய்ச்சல் புறம்போக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க அனுபவத்தில் 30 வருஷமாக அந்த நிலத்தை பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலார் பெஸ்ட்டாக வந்து ஒரு மிக்சி, ஃபேனு, டிவி இதெல்லாம் ஓடுற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா 2 பேனல் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் போட்டு கொடுத்துருக்குறோம். ஏன்னா இங்கே பேனல் போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா இல்லை, ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட் கேட்டதுனால ஸ்டாண்ட் ஒர்க்கு கூட இவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்கல, அப்படியே ஷீட் மேலே அமைச்சு கொடுத்தோம். வாங்க உள்ளே அந்த சிஸ்டத்தை பார்க்கலாம். பாருங்கள், 150 AH பேட்ரி போட்டு 1 kV gamma plus inverter. அதாவது இந்த காமா ப்ளஸ் இன்வெர்ட்ரு எதுக்காக போடுறோன்னா 150 AH பேட்ரி, அதாவது ஒரு சிங்கிள் பேட்டரியில் 24 பேனல் யூஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த காமா ப்ளஸ் போடுறோம். இந்த மாதிரி போடும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாகவும் இருக்கும், சார்ஜும் சீக்கிரமாக ஆகிடும். அதுவும் இல்லாது பகலில் அவங்க யூஸ் பண்ணுற கரண்ட் எல்லாமே சோலாரில் அப்படியே எடுத்து ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது சார்ஜ் ஒரு பக்கம் ஆகிட்ருக்கும், ஆனால் பேனல்லேருந்து சார்ஜ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டுருக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோம். இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம அமைச்சு கொடுக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தருமபுரி நம்ம டிஸ்ட்ரிக்டில் என்ன வேலை செஞ்சு தரோமோ அதே அமௌண்ட்டுக்கு தான் நம்ம தமிழ்நாடு முழுக்கும் பண்ணி தரோம். என்னென்னா இதில் நாங்கள் பெருசாக ப்ராஃபிட் பார்க்குறதில்ல, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி அப்படின்ற மாதிரி தான் நம்ம பண்ணி.